9ஆம் வகுப்பில் புவியியல் பகுதியில் பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் tnpsc நியூ சிலபஸில் டைரக்டாகவே வர்ற ஒரு பாடம். நான் ஃபஸ்ட்டு சிலபஸை காட்டிடுறேன் பாருங்கள். நான் எடுத்திருக்கிறது குரூப் 4 தேர்வுக்கான சிலபஸ். குரூப் 2 தேர்வுக்கான சிலபஸும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுக்கெல்லாம் சேஞ்சஸ் கிடையாது. இதில் யூனிட் 2 பகுதியில் புவியியல கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய சப்டாபிக் இருக்குது. இதில் பாருங்கள், பேரிடர், பேரிடர் மேலாண்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம பார்க்குற பாடமானது கவர் ஆகுது. இந்த பாடத்தை நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 7-8 பக்கம் வரும். ஆனால் 80% வெறும் கதை தான். நீங்கள் ஜஸ்ட்டு ஒன் டைம் வாட்சிக்கோங்க. 80% கதை தான், 20% மட்டும்தான் டேட்டா இருக்கும். அதை மட்டும்தான் நம்ம எடுத்து இந்த வீடியோவில் நோட்ஸாக கொடுத்துருக்குறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பேரிடர்னா என்னென்னு பார்த்துடலாம். அதாவது இடர் அப்படின்னா ஒரு சின்ன பாதிப்பு நமக்கு வருதுன்னா அதை இடர்னு சொல்லுவோம். அதுவே பெரிய அளவுக்கு நிறைய பேரை பாதிக்குது, நிறைய பொருள் இழப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னா அதுதான் பேரிடர். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நிலநடுக்கம், சுனாமி, சூறாவளி, நிலச்சரிவு, வறட்சி, இது எல்லாமே எல்லாரையுமே பாதிக்கக்கூடிய நிகழ்வு. நிறைய பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னா அதுதான் பேரிடர். அடுத்து பேரிடர் மேலாண்மை. பேரிடர்னா என்னென்னு பார்த்துட்டோம். பேரிடர் மேலாண்மைனா என்னென்னு நமக்கு தெரியணும்ல. அதாவது பேரிடரை நம்ம கரெக்டாக மேனேஜ்மெண்ட்டு பண்ணுறது தான் பேரிடர் மேலாண்மை. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பேரிடர் வரப்போகுது, ஒரு சுனாமி வரப்போகுதுன்னா அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். தடுக்க முடியல, அதை எப்படி தணிக்கிறது, எப்படி குறைக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். அதுவும் முடியல, சரி ஓகே வரட்டும் அப்படின்னு தயார் நிலையில் இருக்கிறது. வரும்பொழுது அதை எதிர்கொள்கிறது, வந்துட்டு போன பிறகு மக்களை மீட்டு அவங்கள மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு போகிறது. இதை கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறத தான் பேரிடர் மேலாண்மைன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பிளான் பண்ணுறது தான் பேரிடர் மேலாண்மை, ஒன்றும் கிடையாது. ஒரு பிக்சர் வச்சுருக்கேன் பாருங்கள், பேரிடர் மேலாண்மையின் சுழற்சி. இதை வந்து ஆர்டராகவும் tnpscயில் கேட்கலாம். ஃபஸ்ட்டு எது வரும்? திட்டமிடல் வருமா, மட்டுப்படுத்துதல் வருமா, தயார் நிலை வருமா, இப்படியும் கேட்கலாம். அல்லது கீழ்கண்டவற்றுள் எது சரியான வரிசையில் அமைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். பார்த்துக்கோங்க. ஒரு பேரிடர் வரப்போகுதுன்னா ஃபஸ்ட்டு திட்டமிடணும், அடுத்து அதை தடுக்கணும், தடுக்க முடியலன்னா மட்டுப்படுத்தணும், அதாவது கட்டுப்படுத்தணும். அடுத்து அதை பண்ண முடியல அப்படின்னா தயார் நிலையில் இருக்கணும். பேரிடர் வருது, உடனே நம்ம மீட்ப ஆரம்பிக்கணும், அங்கே இருக்கிற மக்களுக்கு புனர்வாழ்வை கொடுக்கணும், மீண்டும் அந்த இடங்களை மறுசீரமைப்பு பண்ணணும். இதுதான் பேரிடர் மேலாண்மையின் சுழற்சி.
சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதன்மை பேரிடர் மீட்பு குழு. ஒரு பேரிடர் நடக்குதுன்னா அங்கே ஃபஸ்ட்டு யார் யார் வருவாங்க அப்படிங்கிறது முக்கியம். இதைத்தான் முதன்மை பேரிடர் மீட்பு குழுன்னு சொல்கிறோம். யார் யார் வருவாங்க? காவலர்கள் வருவாங்க, தீயணைப்பு துறையினர் வருவாங்க, அவசர மருத்துவ குழுக்கள் வரும். இவங்க தான் முதன்மை பேரிடர் மீட்பு குழு. சரி, ஓகே, இதை பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு பேரிடராக நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்கறது நிலநடுக்கம். நிலநடுக்கம் இது எப்படி ஏற்படுது? இந்த பூமியில் நிலப்பரப்பு என்பது பூமி மேலே மேந்துக்கிட்டு இருக்கிற தட்டுகளால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தட்டுகள் ஒன்றோட ஒன்று மோதும்போது, குறிப்பிட்டு சொல்லணுன்னா அதனுடைய எல்லைகளில் மோதல் ஏற்படும் பொழுது தான் நிலநடுக்கம் என்பது ஏற்படுது. நிலநடுக்கம் உருவாகிற இடத்த நிலநடுக்க மையம்னு சொல்லுவாங்க. அதாவது பூமி இப்படி இருக்குதுன்னா இது வந்து மேலோடு, இங்கே மனுஷங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நிலநடுக்கம் எங்கே ஏற்படும்? பூமிக்கு அடியில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே உருவாகும். இதை வந்து நிலநடுக்க மையம்னு சொல்கிறாங்க. மையம் என்பது இது. அதுவே இந்த நிலநடுக்க மையத்திற்கு செங்குத்தாக இப்படி கோடு வரைகிறோம். பூமிக்கு மேலே இருக்கிற ஒரு மையப்புள்ளி, அதை மையப்புள்ளின்னு சொல்லுவாங்க, எபி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது வந்து நிலநடுக்க மையம், இது வந்து இந்த சென்டர் பாயிண்ட் வந்து எபி சென்டர். ஒரு நிலநடுக்கம் வருது, அப்போ ஒரு பாதிப்பு ஏற்படுது. அந்த பாதிப்பு எங்கே அதிகமாக இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். நிலநடுக்கம் உருவாகிற இடத்துல தான் இருக்குன்னு நினைப்பீங்க, தப்பு. மிக அதிகமான பாதிப்பு ஏற்படுற இடம் மையப்புள்ளி. அதாவது இங்கே நேர் சென்டர் பாயிண்டில் தான் அதிகமான பாதிப்பு ஏற்படும். இதை கூற்று காரணத்தில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப ரிப்பீட்டாக நல்லா பார்த்துக்கோங்க. சரி, நிலநடுக்கம் வர்றதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி நிலநடுக்கத்தை கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு டைப்பான கருவிகளை பயன்படுத்துகிறாங்க. ஒன்று, பதிவு பண்ணுறதுக்காக சீஸ்மோகிராப் அப்படிங்கிற கருவியை பயன்படுத்துகிறாங்க. இது பதிவு மட்டும்தான் பண்ணும், அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து நிலநடுக்கத்தை பதிவு செய்யக்கூடிய கருவி, பதிவு மட்டும்தான் பண்ணும். அதுவே ஒரு நிலநடுக்கம் ரொம்ப வலிமையானதா வலிமை கம்மியானதா அப்படிங்கிறத அளக்க பயன்படும் கருவி ரிக்டர் அளவுகோல். அளக்க பயன்படும் கருவி என்பது ரிக்டர் அளவுகோல். சரி, நிலநடுக்கம் வருது, நம்ம அடுத்து என்ன பண்ணணும், எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னா அதுக்கும் சில ஐடியாக்கள் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற கட்டில், வீட்டுக்கு உள்ளே இருக்கிற மேஜை, இது போன்ற இடங்களுக்கு அடியில் போய் நம்ம பதுங்கிக்கணும். ஏன்னா நிலநடுக்கம் வரும்போது கட்டிடம் இடிந்து கீழே விழவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதுக்குன்னு சொல்லி ஒரு வாசகம் இருக்குதுங்க. இந்த வாசகத்தை தான் கண்டிப்பாக கேட்பாங்க. விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள் என்பது நிலநடுக்கம் வந்தால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான தயார் நிலை வாசகம். இதை பார்த்துக்கோங்க. இது எதுக்கு வரும்னு கூட கேட்பாங்க. விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள் என்பது எதற்கு வரும்? எதுக்கு வரும்? நிலநடுக்க தயார் நிலை. அடுத்து ஒரு தகவல் துணுக்கு இருக்குது, அதை பார்த்துடலாம். ஜப்பான் நாடு இருக்குது இல்லைங்களா, அந்த ஜப்பான் என்பது முழுவதும் நிலநடுக்க பகுதியில் உள்ளது.
நிலநடுக்கம் வர்ற பகுதியில் தான் ஜப்பான் இருக்குது. உலகத்திலேயே மிக அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதி எங்கே இருக்குதுன்னா ஜப்பான் தான். மிக அதிகமான அடர்த்தி. ஆனால் அதிக அளவுக்கு நிலநடுக்கம் எந்த நாட்டில் ஏற்படுதுன்னா இந்தோனேசியாவில் ஏற்படுது. ஒன்றுமே புரியல Kumar அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. ஜப்பான் அப்படிங்கிறது ஒரு குட்டி நாடு. அதனால் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அங்கே வந்து குட்டி நாடுங்கிறதுனால எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும். அதுவே இந்தோனேசியாங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய நாடு. அதனால் நிலநடுக்கம் பரவலாக ஏற்பட்டாலும் நிறைய ஏற்பட்ட மாதிரி கணக்கு வருது. சரிங்களா? அதிக அளவுக்கு நிலநடுக்கம் எங்கே ஏற்படுதுன்னா இந்தோனேசியாவில் ஏற்படுது. அதுவே அதிக அடர்த்தியாக எங்கே ஏற்படுதுன்னா ஜப்பானில் ஏற்படுது. உலகத்திலேயே அதிக அளவுக்கு நிலநடுக்கம் எங்கெங்கே ஏற்படுதுன்னா டோங்கா அப்படிங்கிற நாடு, பிஜி அப்படிங்கிற நாடு, இந்தோனேசியா, இங்கே தான் அதிகமாக ஏற்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுனாமி. சுனாமிங்கிறத தமிழில் வந்து ஆழிப்பேரலை அப்படி சொல்லுவோம். இது எப்படி ஏற்படுதுன்னா கடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய நிலச்சரிவு, எரிமலை வெடிப்பு, இந்த காரணங்களால் சுனாமி ஏற்படுது. இந்த சுனாமி வந்தால் கடல் அலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணுன்னா கடல் அலை வந்து உயரமானது 10 மீட்டர்லேருந்து 30 மீட்டர் வரைக்கும் உயரும். கடல் அலை வந்து உயரும். அதுவே கடல் அலை வேகமாகவும் போகும். 700 முதல் 800 கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக போகும். இப்படி கடலுடைய அலையிலையும் மாற்றம் ஏற்படும். 2004 மிகப்பெரிய அளவுக்கு சுனாமி வந்துச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எப்போ வந்துச்சு? 26 டிசம்பர் 2004 வந்துச்சு. காலை 8 மணிக்கு வந்துச்சு. சரி, இந்த சுனாமி எங்கே ஏற்பட்டதுன்னா சுமத்ரா அப்படிங்கிற நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடற்கரையில் உருவாச்சு. இதனுடைய வலிமை எந்த அளவுக்கு இருந்ததுன்னா 9.1ங்கிற ரிக்டர் அளவில் இருந்தது. ரொம்ப வலிமையான நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கத்தால் எந்த ஏரியாவில் ரொம்ப பாதிப்பு வந்துச்சுன்னா அந்தமான் நிக்கோபில் தான் ரொம்ப பாதிப்பு வந்தது. 1879 பேர் இறந்துட்டாங்களாம். 5500 பேருக்கு மேலே காணாமல் போயிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. இதுக்கும் ஒரு தயார் நிலை வாசகம் இருக்குது. கடல் நீர் பின்வாங்கி சென்றால் நீங்கள் உயரமான பகுதியை நோக்கி ஓடுங்கள். கடல் நீர் பின்வாங்கி சென்றால் நீங்கள் உயரமான பகுதியை நோக்கி ஓடுங்கள் என்பது சுனாமிக்கான தயார் நிலை வாசகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீ விபத்து. தீ விபத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெரும்பாலும் எப்போ நடக்கும்னா கோடை காலத்தில் நடக்கும். இல்லைன்னா காமனாக வந்து மனிதனுடைய மிஸ்டேக்கால் பல இடங்களில் ஏற்படும். இந்தியாவில் தீ மற்றும் தீ சார்ந்த விபத்துகளால் ஒவ்வொரு வருஷமும் 25,000 பேர் இறக்குறாங்க அப்படி சொல்கிறாங்க. இறந்து போகிறாங்களாம். எவ்வளோ? 25,000 பேர். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இதில் 66% பெண்களாக இருக்கிறாங்களாம். ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் 42% பெண்களும் 21% ஆண்களும் தீ விபத்தால் இறக்குறாங்களாம். தீ விபத்துக்கான தயார்நிலை வாசகம் நில், விழு, உருள்.
இதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து எதுக்கான வாசகம்? தீ விபத்தை தடுப்பதற்கான வாசகம். நில், விழு, உருள். தீ விபத்து நடந்தால் உடனே நம்ம யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னா 112 அப்படிங்கிற ஒரு டால் ஃப்ரீ நம்பர் இருக்குது. இதுக்கு கால் பண்ணால் உடனே தீயணைப்பு வீரர்கள் வருவாங்க. இந்த நம்பரை பார்த்துக்கோங்க, முக்கியம். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற கலைச்சொல் அறிக. 3 முக்கியமான கலைச்சொற்கள் இருக்குது. இதை கண்டிப்பாக தேர்வில் எதிர்பார்க்கலாம். ஸோ மூணே மூணு தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. சொல் பிறப்பியல்னா எடிமாலஜி, இது வந்து சொல் பிறப்பியல். நிலத்தோற்றம் அப்படின்னா டோபோகிராஃபி. புவி அமைப்பியல் அப்படின்னா ஜியாலஜி. இது வரைக்கும் நம்ம நோட்ஸை பார்த்தோம். இனி புத்தக வினா விடையை பார்ப்போம். முதல்ல பார்க்கறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் ஒன்று பேரிடரை பொறுத்த மட்டில் முதன்மை மீட்பு குழு இல்லை. கீழே 4 கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று முதன்மை மீட்பு குழு இல்லையாமா, என்னான்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துருக்குறோம். காவலர்கள் வருவாங்க, தீயணைப்பு வீரர்கள் வருவாங்க, காப்பீட்டு முகவர்கள் வரமாட்டாங்க, அவசர மருத்துவ குழு வரும். அப்போ பொருந்தாதது காப்பீட்டு முகவர்கள் தான். இரண்டாவது கேள்வி, விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை கேட்டிருக்காங்க பாருங்க. விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை? எதற்கான ஒத்திகை? நிலநடுக்கம் வந்தால் நம்ம தப்பிப்பதற்கான ஒத்திகை தான் விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது. மூன்றாவது கேள்வி, தீ விபத்து ஏற்படும் பொழுது நீங்கள் அழைக்கும் எண், நம்ம எந்த நம்பருக்கு கால் பண்ணணும்? இப்போ தான் பார்த்தோம், 112க்கு கால் பண்ணணும். நான்காவது கேள்வி, கீழ்காணும் சொற்றொடர்களில் எது தவறானது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்க, தீ விபத்திலிருந்து தப்பிக்க நில் விழு உருள் என்பது வாசகமாகும். இது கரெக்டான்னு கேட்டால் இது கரெக்டு. நில் விழு உருள் இது தீ விபத்திலிருந்து தப்பிப்பதற்கான வாசகம். விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது நிலநடுக்க தயார் நிலை. இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள். மூன்றாவது ஆப்ஷன், கடல் நீர் பின்வாங்கி சென்றால் நீங்கள் உயரமான பகுதியை நோக்கி ஓடுங்கள் என்பது வெள்ள பெருக்குக்கான தயார் நிலை. இது தவறு. இது எதுக்கான தயார் நிலை? சுனாமிக்கான தயார் நிலை. நான்காவது ஆப்ஷன் பாருங்க, துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டால் தரையில் கிடைமட்டமாக படுத்துக்கொண்டு தலையையும் கழுத்தையும் மூடிக்கொள்ளவும். இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் சொற்றொடர்களில் எது நிலநடுக்கத்தை எதிர்கொள்வதோடு தொடர்புடையது? கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த சொற்றொடர் நிலநடுக்கத்தை எதிர்கொள்வதோடு தொடர்புடையது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் ஆப்ஷன், காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். நம்ம போகக்கூடாது சொல்கிறாங்க. இது கரெக்டு தான், ஆனால் நிலநடுக்கத்தோடு தொடர்பில்லை.
இரண்டாவது ஆப்ஷன், கடல் மட்டத்திலிருந்து உங்கள் தெரு எவ்வளவு உயரத்தில் உள்ளது மற்றும் கடல் ஓரத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் அமைந்துள்ளது என தெரிந்து கொள்ளவும். இதுவும் சரிதான், ஆனால் நிலநடுக்கத்தோடு தொடர்பில்லை. மூன்றாவது ஆப்ஷன், கண்ணாடி சன்னல், வெளிக்கதவுகள், சுவர் மற்றும் எளிதில் விழக்கூடிய தொங்கும் மின் விளக்குகள் மற்றும் மரச்சாமான்கள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்கவும். இது கரெக்டு. இதுதான் நிலநடுக்கத்துக்கு கரெக்டாக செட் ஆகும். நாலாவது ஆப்ஷன், கதவை திறப்பதற்கு முன் புறங்கையால் கதவை தொட்டு வெப்பமாக உணர்ந்தால் கதவை திறக்க வேண்டாம். இதுவும் தவறு. அப்போ சரியானது 3 மட்டும்தான் சரி. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி tnpsc new சிலபஸுக்கு நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்குன்னு சொல்லி தனியாக ப்ளேலிஸ்ட்டுகளை உருவாக்கியிருக்கிறோம். அது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.